இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ராஜாக்கள் கட்டளைகளால் அரசாளுகிறார்கள். Kings rule by decrees. ராஜாக்கள் கட்டளைகளால் அரசாளுகிறார்கள். ஒரு வசனத்தை பார்க்கலாம். எஸ்தர் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது: நான் அரண்மனையில் அரண்மனையில் இருக்கும் போதே என் கண் முன்னே இவன் ராஜாத்தியை பலவந்தம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறானோ என்றான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயிலிருந்து பிறந்தவுடனே ஆமானின் முகத்தை மூடி போட்டார்கள். இந்த வார்த்தை, நான் இருக்கும் போதே என்னுடைய மனைவியை அவன் பலவந்தம் செய்ய பார்க்கிறானோ என்ற வார்த்தை ராஜாவுடைய வாயிலிருந்து புறப்பட்ட உடனேயே ஆமானுடைய முகத்தை மூடி போட்டார்கள். இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பேசுங்கள். நீங்கள் பேச வேண்டும். வாயை திறந்து பேச வேண்டும். எப்படியாக ராஜாக்கள் கட்டளைகளால் அரசாள்கிறார்களோ, எப்படியாக ராஜாக்கள் தங்களுடைய பேச்சினாலே காரியங்களை செய்து முடிக்கிறார்களோ, அப்படி நீங்கள் பேச வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்களுக்கு சொல்லுகிறார், பேசுங்கள். யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு இப்படியாக சொல்லுகிறது. ஆங்கிலத்தில் தான் அது அழகாக இருக்கிறது. You will also declare a thing, it will be established for you. நீ ஒரு காரியத்தை பேசினால் அது உனக்காக செய்து முடிக்கப்படும். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் பேச வேண்டும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். பேசுவதற்கு ஒரு காரண காரியம் ஒரு அதற்கு முன்பாக நாங்கள் செய்ய வேண்டிய காரண காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய வாழ்க்கைகள் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்போது, யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அந்த காரியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, வாசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அவருக்கு பிரியமாக நாங்கள் வாழும் போது, ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழும் போது, நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அதிகாரம் மிகுந்ததாக, ராஜாவுடைய வார்த்தைகளைப் போல அதிகாரம் மிகுந்ததாக இருக்கும். ஆகையால் இன்றைய நாளிலே நான் உங்களை பேசுங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறேன். பேசுங்கள், வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்கள். கொஞ்சம் வார்த்தைகளை அறிக்கை செய்வோமா? I am blessed. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. My family is blessed. The works of my hands are blessed. நான் வே செய்கிற வேலை காரியங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டன. என்னுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டன. நான் போகையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன், வருகையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன்.
வீட்டிலும் ஆசீர்வாதமாய் இருப்பேன், வேலை செய்கிற இடத்திலும் ஆசீர்வாதமாய் இருப்பேன். என்னுடைய கர்ப்பத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்பட்டவைகள். என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. என்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவைகள். எனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. No weapon formed against us shall prosper. We condemn every tongue that arises against us in judgment. In the name of Jesus. எனக்கு எதிராக உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. எனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நான் குற்றப்படுத்துகிறேன். என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. I am not die before my time. I live and declare the goodness of the Lord in the land of the living. நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே விவரிப்பேன். எனக்கு விரோதமாக எந்த ஆயுதமும் வாய்க்காது. நான் ஆசி I am too blessed to be cursed. I am too blessed to be cursed. என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அவருடைய சமாதானம் பெரிதா இருக்கும். இப்படியாக அறிக்கை செய்யுங்கள், பேசுங்கள், கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை பேசுங்கள், விசுவாசத்தோடு பேசுங்கள். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டு நாங்கள் பேசும்போது, அறிக்கை செய்யும் போது அவைகள் அதிகாரம் மிக்கவைகளாக, எப்படியாக அந்த வார்த்தை புறப்பட்ட உடனேயே அவன் ஆமானுடைய முகத்தை மூடி போட்டார்களோ, எப்படியாக மற்ற ராஜாக்களை பார்க்கும் போது எப்படியாக அவர்கள் பேசி காரியங்களை செய்தார்களோ, இன்றைய நாளிலே அந்த ராஜாவாக நீங்கள் பேசுங்கள் என்று கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். பேசுங்கள், வாக்குத்தத்தங்களை பேசுங்கள், அறிக்கை செய்யுங்கள், ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுங்கள், குடும்பத்தின் மீது பேசுங்கள், உங்கள் மீது பேசுங்கள், உங்கள் பிள்ளைகள் மீது பேசுங்கள். அப்படியாக பேசி ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.